இது வந்து நம்ம காரை பாரு, கீழே எல்லாம் காரை காரை செவுரு போட்டிருக்கு. நல்லா செவுரு அழகாக போட்டிருக்கு. அடுப்பு ரெண்டு போட்டிருக்கேன் மூலையில். இது காம்பவுண்ட் சுவர். இடுப்பு ஒசரம் கூட வரல, கம்மியாக தான் வந்திருக்கு. 5 வரி வச்சதுக்கே இவ்வளோ தான் வந்திருக்குது. இதெல்லாம் காரை உள்ளுக்குள்ளே. இது வந்து வெளியில் நம்ம செடி வச்சுருக்கேன். செடி வச்சு வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா நல்லா காம்பவுண்டு பாரு, எவ்வளோ காம்பவுண்டு ஏற்றிருக்கேன். இதெல்லாம் காம்பவுண்டு ஏற்றி அதுக்கு மேலே கல் வச்சுருக்குது. இதெல்லாம் செடி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த கல்லெல்லாம் நான் ரூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னும் வேறு பக்கம்லாம் செடி வைக்கிறேன். இது நம்ம முருங்கை மரம். நம்ம நெல்லிக்காய் மரத்தில் ஒரு நெல்லிக்காய் வச்சுருக்கு தெரியுமா? ஒரே ஒரு குட்டி நெல்லிக்காய் வச்சுருக்கேன் பாரு. ஒரே ஒரு குட்டி நெல்லிக்காய். நிறைய நெல்லிக்காய் குஞ்சு விட்ருக்குது. எல்லாம் நெல்லிக்காய் வைக்கும். இது பின் சைடு, இது இந்த சைடு காம்பவுண்டு. இவ்வளோ தான். இதுக்கு தான் 12,000 12,500 ஆயிடுச்சு. இப்போ பார் ஃபுல்லாக தெரியும் பார், எல்லாம் ஃபுல்லாக தெரியுதா? இது வாசப்படிக்கு ஒரு கல் போட்டிருக்குது. கல் மேலே ஏறி உள்ளே போகிறோம். அவ்வளோதான். இந்த காம்பவுண்டுக்கு தான் இத்தனை அடி.